இப்போ போயிட்டுனா ஃபோன் பண்ணு. நம்பர் இல்லைன்றியா?
மாணிக்க வாசகர் இந்த உயிர்களுக்கெல்லாம் நல்ல நெறி மூலமாக இறைவனுடைய அருளை பெற வேண்டும் என்பதற்காக உருகி உருகி பாடிய பாடல்கள்லாம் எத்தனையோ இருக்கு. இந்த பாடல்கள்ல இந்த இல்லத்திலே வாழ்ந்து இறைவனுடைய திருவடி நிழலை பெற்ற ஒரு அற்புதமான தினம். இந்த தினத்திலே மாணிக்க வாசகர் முக்தி நெறியை அளிப்பதற்காக ஒரு அற்புதமான பதிகத்தை விண்ணப்பம் செய்திருக்கிறார். அந்த பதிகத்தினை நாம் இப்பொழுது விண்ணப்பம் செய்து அவங்க மட்டும் முக்தி அடையக்கூடாது, இதை பாடுற நாங்களும் முக்தி அடையணும், இதை கேட்கிற நீங்களும் முக்தி அடையணும். எல்லாரும் ஒரு நாள் இறைவனுடைய நிலைக்கு செல்ல வேண்டும். அதுக்கெல்லாம் நாம இப்படிப்பட்ட முன் உதாரணங்களை எல்லாம் நாம் என்றும் மறக்கவே கூடாது. நமக்கு இந்த நிலை வராது என்று ஒருபோதும் நினைக்கவே கூடாது. நாமெல்லாம் இப்படிப்பட்ட நிலைக்கு உயர வேண்டும் என்பதற்கு தான் ஒரு சில காட்சிகளை இறைவன் நமக்கு சுட்டி காட்டுவார். அப்படி அந்த காட்சிகள் மூலமாக நாம் அடையக்கூடிய பேரினை நாம் பற்றி கொள்ள வேண்டும் என்பதுதான் இந்த முக்தி பதியத்தினுடைய ஒரு சாரம். இப்பொழுது அந்த முக்தி பதியத்தை நாம் விண்ணப்பம் செய்வோம்.